அன்று ஞானிகள் நம்மை அறியாமல் எப்படி தீய வினைகள் வந்ததோ இதை போன்றே அந்த அகஸ்தியனுக்கும் தன்னை அறியாமலேயே அவன் உடலிலே புகுந்த உயர்ந்த உணர்வுகள் தன் தாய் தந்தையுடைய நிலைகள் இவனை காத்துவிட வேண்டும் என்று எண்ணி உணர்கொண்டு அவர்கள் தாய் தந்தைகள் இறந்த பின் அவர்கள் நுகர்ந்தறிந்த இந்த உணர்வின் தன்மையை அறியா பருவம் கொண்ட இளம் பிஞ்சு உள்ளத்தில் அந்த தாய் தந்தை இறந்து விட்டார் என்ற ஏக்கத்துக்குள் அந்த அன்னை தந்தைகள் அந்த உயிராத்மா இந்த அகஸ்தியன் உடலுக்குள் அது நுகர்ந்து அது அந்த உணர்வின் ஆற்றலை விண்ணை நோக்கி காலை கதிரவன் நிலைகள் கதவீசி கொண்டு வர அதை ஏங்கி இருள் சூழ்ந்த நிலைகளை அங்கு பொருள் காணும் நிலைகள் வரப்பும்போது கடவுள் நம்மை காத்திட பொருளை உணர்த்திட இன்று கதிரவன் அலைகள் இன்று பாய்ந்து கொண்டு வருகிறது என்ற நிலையில் அந்த பிஞ்சு உள்ளம் அதை வணங்கி அந்த உணர்வின் தன்மையை அது ஏங்கி எடுக்கின்றான். அங்கே காற்றிலே வாழும் மிருகங்களிலிருந்து தன்னை காத்திட ஆண்டவன் எழுந்து அருள்கின்றான் என்ற நிலையை அந்த பிஞ்சு உள்ளம் ஏங்கியது. அதே சமயம் அவனுடைய தாய் தந்தையர்கள் ஏனென்றால் அந்த காட்டுக்குள் இருக்கும் கூட்டத்துக்குள் இருந்து பிரிந்து வந்த பெண், ஏனென்றால் இப்ப வந்தவங்களுக்கு தெரியாது, மத்தியானம் சொன்னதினால் அதை இப்போதும் இது சிறிதளவு தொட்டு காட்டி விடுகின்றேன். ஏனென்றால் அந்த காட்டுக்குள் மிருகங்களிடமிருந்தும் விஷப்பூச்சிகளிடமிருந்தும் தன்னை காத்திட அங்கு விளைந்திட்ட அந்த தாவர இனத்தை தன் பூச்சாகவே தனக்குள் பூசிக்கொண்டு இந்த மனம் பட்டால் விஷப்பூச்சிகள் தன்னை அணுகாத நிலைகளும் கொடூர நிலைகள் கொண்டு தாக்கி தன் உணவாக எடுத்துக்கொள்ளும் மிருகங்களிடமிருந்தும் தன்னை காத்துக்கொள்ள விஷத்தின் தன்மையை முடிக்கும் தாவர இன சத்துக்களை தன் உடலிலே பூசி அதை கொண்டு காத்திட அன்று செய்தார்கள். அதே உணர்வு கொண்டு ஒவ்வொரு நொடியிலையும் தனக்குள் இந்த உணர்வுகள் வலுப்பெற இதை போன்ற விஷத்தை முறிக்கும் ஆற்றல் அந்த தாய் தந்தையர் உள்ளத்தில் பட அந்த உணர்வின் தன்மையை அந்த குழந்தையின் உள்ளத்தில் அதுவும் கருவில் இருக்கப்படும் போது அந்த உணர்வுகள் பட அந்த உணர்வின் தன்மை அவங்க தனித்து பிரித்து வரப்படும் போது அவங்கள் அறியாது அந்த தாய் தந்தையருக்கு ஏதோ எதிர்பார்க்காத வண்ணம் இரு உயிர்களும் அந்த உடலை விட்டு பிரிந்து செல்லும் நிலை வந்துவிட்டது. ஆக உடல் பலவீனம் அடையும் போது தான் ஈன்ற குழந்தையின் பால் உணர்வை எண்ணத்தை ஓங்கி செலுத்தி அவன் நாம் இறந்து விட்டார், நாம் கூட்டத்தை விட்டு பிரிந்து வந்தோம், மிருகமிடமிருந்து திப்பி விடுவானே, அவனை காக்க வேணும் யார் இருப்பார் என்ற ஏக்கலைகள் கொண்டு அவன் எந்த சூரியனை அந்த கதிரவனை எண்ணி கடவுளாக ஏங்கி அந்த உணர்வை தனக்குள் செலுத்தி அந்த உணர்வின் ஏக்க உடன் தன் குழந்தையின் பால் ஏக்கத்தை செலுத்தி அந்த உயிராத்மா பிரிந்த பின் அந்த குழந்தை அந்த குழந்தையும் இந்த தாய் உடலை விட்டு தந்தையின் தன்மையும் உடலை விட்டு இருவரும் பிரிந்த பின் அந்த உணர்வும் ஏக்கம் கொண்டிருக்கும் போது அதே ஏக்க உணர்வுக்குள் சென்ற இந்த உயிராத்மாக்கள் இவை ரெண்டும் அறியா அந்த பருவம் கொண்ட தன் குழந்தையின் உடலுக்குள் சென்ற பின் அந்த உயிராத்மா அறியவில்லை என்றாலும் தாய் தந்தைகள் கற்றுணர்ந்த அந்த உணர்வின் சக்தி இங்கே இயல்பாக காட்டி கதிரவனின் காந்த அலைகளை நோக்கச் செய்து அந்த உணர்வின் தன்மையை வலுப்பெறச் செய்து ஆக தாவர இனங்கள் இந்த மனத்தை பூசிய பின் மற்ற உயிரினங்கள் விஷ ஜந்துக்கள் தன்னை அணுகாது எவ்வாறு செய்கின்ற உணர்வு இந்த பிஞ்சு உள்ளத்தில் உயர் ஞானமாக வளர்ந்து அந்த உணர்வின் தன்மை கொண்டு விண்ணை நோக்கி ஏகி அந்த உணர்வின் தன்மை பெறும்போது பேரண்டத்தில் வரும் விஷத்தை நட்சத்திரங்கள் எப்படி இதை முறியடித்து நாம் கோள் பிரபஞ்சத்திற்குள் வரும்போது கோள்கள் தனக்குள் உணவாக எடுத்து அது உமிழின் சக்தியை சூரியன் தான் கவர்ந்து அந்த உணர்வின் ஒளியாக எப்படி மாற்றுகின்றது என்ற நிலையும் அதை பின்தொடர்ந்து ஒவ்வொரு நிலையும் அவன் அறியாதையே அற்புதங்கள் அவன் உணர்வுகளிலே தென்படுகின்றது. அதை தென்பெற்ற பின் தான் அவன் கற்றுணர்ந்து வரவில்லை. சந்தர்ப்பம் அவன் தாய் தந்தைகள் இவன் மேல் பற்றுள்ளதும் அவர்கள் தாய் தந்தைகள் விஷத்திடமிருந்து காத்திடும் உணர்வின் சத்தை தனக்குள் வளர்த்து கொண்ட இந்த நிலைதான் இவன் உள்ளத்திலும் பற்று பேரண்டத்தின் விஷயத்திலிருந்து இவன் நீக்கிடும் உணர்வுகள் வளர்ந்து அதைவே பூமியின் துருவத்தை அறிந்து துருவம் எப்படி பிரபஞ்சத்திலிருந்து வரும் தான் உணர்வின் தன்மை தான் பூமி சுழலும் போது தான் கவர்ந்து இந்த உணர்வுகள் விளைந்து அந்த உணர்வின் தன்மை கரைந்து இது ஆவியாக மாறி பூமிக்குள் படர்ந்து அது எவ்வாறு செயல்படுகிறது என்ற நிலையும் அதை நுகர்ந்து அறிந்தான். அகம் அணுவின் தன்மை அது எவ்வாறு செயல்படுகிறதை தனக்குள் இந்த உணர்வின் ஞானத்தை அறிந்து துருவத்தின் ஆற்றலை தனக்குள் அறியும் பருவம் வரும்போதான் அவன் இளமையிலேயே 18 வயதை எட்டுவதற்கு முன் அவனின் நிலை அந்த உணர்வின் தன்மை அடைந்து அவன் விஷத்தின் தன்மை மாய்த்து துருவ மகரிஷியாகி அந்த இளமையிலேயே என்றும் இளமையான நிலைகளை பெற்றான். ஆகினால்தான் மார்க்கண்டேயன் என்று அதை நாம் உணர்வதற்கு பிற்காலங்களில் எண்ணும் 16 என்ற நிலையை அங்கு அடையச் செய்கின்றனர். ஆகவே அந்த இரண்டாவது படி 16 என்ற நிலைகள் நிலையானாலும் விண்ணிலே வரக்கூடிய அந்த விஷத்தின் தன்மை முறித்து தனக்கும் ஒளியின் சுடராக மாற்றும் ரெண்டு. ஆக 18வது நிலையை அடைந்து விண்ணின் ஆற்றலை நுகர்ந்து என்றும் தான் ஜீவிதமாக வாழும் நிலையை அந் தாய் தந்தையொட்டு பிரிந்து சென்ற பின் இவன் இந்த உணர்வின் தன்மை கொண்டு அவன் வளர்ந்து அவன் உடலிலே விளைந்த அந்த உணர்வின் தன்மைதான் முதல் முதல் மனிதன் பல லட்சம் ஆண்டுகளுக்கு முன் இந்த மனித உடல் நின்று முதல் உயிர் ஆத்மாவை ஒளியாக மாற்றி துருவ நட்சத்திரமாக ஆனான். இதுதான் வட துருவம் நிலைகள் என்றும் நிலை கொண்டு துருவத்திற்கு வரும் துருவ பாதையிலே வரும் பிரபஞ்சத்தின் ஆற்றலை தனக்கும் தான் நுகர்ந்து அந்த விஷத்தின் தன்மை முறித்து உணர்வின் தன்மை ஒளியாக மாற்றி இந்த மனிதர்களாக பிறந்த நமக்கும் அந்த ஞானத்தின் ஒளி சுடராக ரிஷியின் மகன் நாரதன் என்ற பெயருடன் இந்த உணர்வின் அலைகளை நம் பூமியிலே படர்கின்றது. அதான் ரிஷியின் மகன் நாரதன் என்று துருவ மகரிஷியின் நிலைகள் எண்ணும் 16 என்ற இளமை பருவத்தை ஒளியின் சுடராக இருள் நெருங்காத நிலைக்குள் இருள் சூழும் விஷத்தை முறித்து தன் உணர்வின் ஆற்றலை பெருக்கி இன்றும் விண்ணில் இன்றும் இருந்து கொண்டிருக்கும் அவனுடைய நிலைகளைத்தான் துருவ மகரிஷி என்றும் அதனின்று வரக்கூடிய உணர்வின் ஒளி அலைகளைத்தான் நாரதர் என்று வைத்தது. ரிஷியின் மகன் நாரதன் அவன் ஒரு முனிவன். அவன் முனிவன் என்று முனி என்பது வலுகொண்டது, எதுக்கும் அடங்காதது, விஷத்தின் தன்மை அணுகாத நிலைகள், விஷத்தை ஒடுக்கும் நிலைகள் என்ற நிலை கொண்டுதான் முனி என்றும் வீரிய நிலைகள் பெற்றவன் என்றும் அந்த ஞானிக்கு பேர் வைத்தார்கள். அந்த அணுவிற்கு அத்தகைய நிலைகளை அந்த வெளிவரும் அந்த உணர்வை நுகர்ந்த நிலைகள் கொண்டுதான் மனித வாழ்க்கையில் தன் ஆசையுடைய நிலைகள் அது கலைத்து கலகப்பிரியன் என்றும் இந்த மனித வாழ்க்கையில் வந்த இருளை தன்னை அறியாம ஆட்டி படைக்கும் இச்செயலை நீக்கிவிட்டு கலகப்பிரியன் அது நன்மையிலே முடியும். நாம் மனித வாழ்க்கையில் நாம் எந்தெந்த ஆசை கொண்டு குழந்தை வளர்க்க வேண்டும் என்று எண்ணமோ நம்மை அறியாது சிறு தடை ஏற்படும் போது அவன் தவறு அவன் சரியா நாம் எண்ணி அளவு வரவில்லை என்றால் அவனை எண்ணி வேதனைப்பட்ட இந்த விஷம் நமக்குள் வந்து கலக்க நிலைகள் விட்டு சிந்திக்கும் திறனை இழக்கச் செய்யும் இந்த நிலையை அவன் இப்படி செய்தான் இப்படி பண்றானே என்று இந்த ஏக்க உணர்வு கொண்டு செயல்படுத்துவதும் பிறருக்கு உதவி செய்யும் போது அது தான் எண்ணியபடி அவர் காசு கொண்டு கொடுக்கவில்லை என்றால் அவர்கள் எண்ணி தான் நேரத்தில் உதவி செய்தேன் இப்படி செய்தார்களே என்று ஏசுவதும் இந்த வேதனையான உணர்வின் தன்மையை இதை போன்று நாம் மனித வாழ்க்கையில் பற்றுடன் வரும்போது பாசத்திற்கு எதிர்நிலை வரும்போது வெறித்தன்மையாக கூடி அதுவே நமக்குள் அந்த வெறித்தன்மையை நமக்குள் கூட்டிடும் இந்த நிலையில் அந்த நாரதன் இந்த உணர்வின் தன்மை நாம் நுகரப்படும் போது இதை பிரித்துவிட்டு நமக்குள் வரும் இந்த நிலையை பிரித்துவிட்டு நமக்குள் ஓங்கி நிற்கும் ஒளியாக நாம் நன்மை பயக்கும் சக்தியாக மாற்றிடும் திறன் கொண்டது. அதற்காக வேண்டாம் ரிஷியின் மகன் நாரதன் என்று அங்கிருந்து வரும் அணுவின் தன்மைக்கு பெயரிட்டு அழைத்தால் நாம் சாதாரணமாக புரிந்து கொள்வதற்கு அதை நாம் இப்போது எமது குருநாதர் காட்டிய அருள்வழிப்படி அதை நுகரும் திறன் கொண்ட நிலைக்கு உங்களுக்குள் அந்த நினைவின் உணர்வுகளை உந்தச் செய்வதற்கும் அந்த நினைவின் எண்ணங்களை எண்ணும் போது அந்த ரிஷியின் சக்தியை நீங்க பெறச் செய்வதற்கும் உங்கள் அறியாது எந்த நன்மை செய்ய வேண்டும் என்று பரிவுடன் பண்புடன் அவர்கள் படும் துயரத்தை நுகர்ந்து பண்புடன் அவருக்கு உதவி செய்தாலும் அன்புடன் அவருக்கு உதவி செய்தாலும் நீங்க நுகர்ந்த வேதனையான உணர்வுகள் உங்களுக்குள் வந்ததை உங்க நல்குணத்தை அளிக்கும் இந்த திறன் கொண்ட இந்த உணர்வை இதை அழித்திட்ட தனக்குள் அடக்கிட்ட அந்த மகிழ்ச்சியின் அருளிலேயே நாம் நுகர்ந்தால் இதை மாற்றி நாம் செய்த இந்த பண்பினை காத்திட்டு நாம் பிரிதொன்றை பிறரை காத்திடும் நிலை கொண்ட உணர்வாக வழி வைத்து என்றும் நிலையான நிலையை கொண்டு இந்த உயிருடன் ஒன்றியே ஒளியின் சரீரமாக என்றும் நிலையாக என்னும் 16 என்ற நிலையை நாமும் அடைய முடியும். இதைத்தான் எமது குருநாதன் பித்தனை போன்றிருந்தாலும் உடலுக்கு அந்த உணர்வை கொடுக்காது தன் உடலுக்குள் மெய் ஒளியின் உணர்வை அவர் உணர்த்தி காட்டி அவரை பித்தனை போன்று தனக்குள் எத்தகைய நல்ல துணி கொடுத்தாலும் அதை கிழித்து விட்டு பைத்தியக்காரனை போன்று அவன் கட்டி அவருக்கு என்ன செய்வார், காலில் கட்டி போட்டுவிடுவார். காலில் ஒவ்வொரு கட்டா போட்டு, என்ன சாமி இந்த மாதிரி புது துணிகள் எல்லாம் கிழிச்சு கட்டுங்க, கடும் விஷம் ஏறுதப்பா, அதை தடைப்படுத்த இந்த புது துணியை நான் கிழிச்சு நான் கெட்டுகிறேன், ஆனால் இல்லாமோனா ஏறி விடுது விஷம் என்று இப்படியெல்லாம் உணர்த்தினார். அவர் விஷத்தின் தன்மை ஒவ்வொரு எண்ணங்களுக்கும் ஒவ்வொரு கலரான துணிகளை காட்டினார். அதை போன்று ஒவ்வொரு திறன் சக்தியை அறிவதற்கு தாவர இன சத்து இதை போன்ற பல விஷத்தன்மைகளை எப்படி முறியடிக்கிறது என்ற நிலையும், அந்த தாவர இனங்கள் தனக்குள் எப்படியெல்லாம் கவர்ந்து கொள்கிற நிலையும், இவர் காட்டிய நிலைகள் அந்த காலிலே கெட்டை போட்டிருக்கும் போது அதை எண்ணி அவரிடம் கேட்டறிய முடியாத நிலை இருந்தாலும் அவர் உடலை விட்டு சென்ற பின் அவரை நினைவில் கொண்டு ஏன் இதை கிழித்து கெட்டினார் என்று நாம் மலைக்காடு பக்கம் செல்லப்படும் போது அவர் உடலிலே கெட்டிய அந்த கிழிந்த ஆடையும் அந்த கிழிந்த உணர்வும் அவர் நினைவலைகளாக நின்று அதை சுவாசிக்கும் போது அப்போதுதான் அந்த உண்மையின் நிலையை நுகரச் செய்து தீய வினைகளிலிருந்து விடுபடும் நிலையும் அந்த மெய்ஞானிகள் அந்த அகஸ்தியன் தன் காட்டுக்குள் அவன் தவித்துக் கொண்டு இருந்த நேரத்தில் அன்னை தந்தையுடைய உணர்வுகள் அவனுக்குள் எப்படி சென்று இந்த தீய வினைகளிலிருந்து விஷத்தன்மையான ஜந்துகளிடமிருந்தும் தனக்குள் பய உணர்வுகளிலிருந்தும் மீண்டு அவன் உணர்வின் தன்மையை ஒளியாக எடுத்து அவன் அமர்ந்த இடங்களில் இந்த உணர்வின் அலைகள் படர்ந்து அதை அங்கே செல்லப்படும் போது அது நுகரும் போது அந்த நுகர்வோர் உள்ளங்களில் அது எதை செயல்படுகிறது என்ற நிலையைத்தான் அவர் உணர்த்துவதற்காக அவர் காலிலே பல கட்டுகளை கட்டியிருந்தார். இதுதான் காடு மேடு நாம் 12 வருடம் அலையப்பட போகும்போது திகைத்து தான் என்ன நிலை செய்வதென்று திகைத்து கொண்டு மிகவும் உணவுக்காகவும் சில நிலைகள் நாம் தவித்துக் கொண்டிருக்கக்கூடிய நிலைகளில் உணவே இல்லாம காட்டுக்குள்ள சுத்திட்டு இருந்தா எதை எதையோ சாப்பிட்டுக்கிட்டு இருப்பேன். இருந்தாலும் உணவு சாப்பிட்டு பழக்கியவனுக்கு அந்த நினைவு வரும்போதெல்லாம் துயரங்களை ஏற்படுத்தும். இதை போன்ற நினைவு வரும்போது குருவை எண்ணும் போது அவர் உணர்வின் தன்மையை நான் நுகர நேருகின்றது. நுகரும் போது மெய் உணர்வை அகஸ்தியன் சென்ற பாதையும் அவன் எடுத்துக்கொண்ட உணர்வும் விஷத்தை முறித்துக் கொண்ட நிலையும் அவனால் வெளியிட்ட அந்த உணர்வுகள் காற்றிலே படர்ந்திருப்பதும் பூமியிலே இறுகி தனக்குள் வளர்ந்திருப்பதும் அங்கு நின்ற பின் இந்த உணர்வின் நினைவலைகள் உனக்குள் எப்படி வருகிறது என்ற நிலையை அவர் உடலை விட்டு பிரிந்து சென்ற பின் அந்த குருவை நான் எண்ணும் போது அந்த குரு உபதேசித்த அந்த உணர்வின் தன்மையை அந்த மெய்ஞான் சென்ற பாதையும் அவன் உணர்வின் ஆற்றலையும் இன்று உங்களுக்குள் நான் பேசுகிறேன் என்றால் என் குரு காட்டிய வழிகள் கொண்டுதான் உடலை விட்டு சென்ற பின் அதனுடைய நிலைகள் நுகர்ந்தறிந்து நான் அறியக்கூடிய நிலையும் அதை பெற்றுணர்ந்து எனக்குள் என்னை அறியாது வந்த இந்த உணர்வின் தீய வினையை அது அடக்கி மெய் உணர்வை பெற வேண்டும் என்ற இயக்க உணர்வு ஓங்கி அந்த உணர்வின் எண்ண அலைகளை உங்களுக்குள் பேசிக் கொண்டிருக்கின்றேன், நான் அல்ல. ஆகவே அவரை நான் நினைக்கும் போதெல்லாம் அந்த உணர்வின் தன்மை போதிக்கும் தன்மை வருகின்றது. அதை நீங்க கேட்டுணரும் இந்த நிலைகளையும் உங்களுக்குள் இது பதிவாகின்றது. இதை போன்ற நாம் இப்போது நாம் இருக்கும் இந்த தியானத்தில் இந்த சூரியனை அது எப்படி இளம் பருவத்தில் அவன் அறியாது காலை கதிரவன் ஒளி அலைகள் வரும்போது இருள் சூழ்ந்த நிலைகளிலிருந்து விஷ ஜந்திடமிருந்து மீட்டிட அவன் உணர்வின் எண்ணங்கள் மகிழ்ந்து உணர்வு உறவாடி அதை சூரியனை எண்ணி அது நமக்கு அவன் அருள் புரிய வந்திருக்கிறான் என்ற நிலையை எண்ணி இயங்கும் போது அவன் எண்ணி அந்த ஆனந்த அந்த உணர்வுகள் அவனுக்குள் சென்றது. இதை போலதான் இப்போ உங்களுக்குள் அவர்கள் கண்டு உணர்ந்த அந்த ஞானியை காட்டி வந்த உணர்வுப்படி உங்களுக்குள் இதை உபதேசிக்கும் போது இந்த உணர்வுக்குள் ஆழமாக எவ்வளவு கூர்ந்து கவனிக்கின்றதோ இதனின் அவதாரமாக மெய்வொழியின் சரீரம் பெறும் இந்த வினையாக அந்த வினைக்கு நாயகனாக பெறப்போகும் நிலையை இப்போது உங்களுக்குள் இது பதிவாகின்றது. எமது குருநாதன் அந்த ஒளியும் சரீரமாக பெற எமக்குள் எப்படி பதிவு செய்தாரோ அதே போன்றே உங்களுக்குள் பதிவு செய்கின்றேன். ஆனால் நான் 10 வருடம் 12 வருடம் அவர் காட்டிய உடலுடன் இருக்கப்படும் போது அவர் உணர்த்திய நிலைகள் நான் சிரமப்படும் போது காட்டுக்குள் தெரிய செய்து அந்த சிரமங்கள் எப்படி ஏற்படுகின்று அதை எண்ணி இயங்கும் போது குருவை நினைக்கும் போது அவர் காட்டிய உணர்வுகள் நுகர்ந்து அந்த தீய வினைகளிலிருந்து நுகர்ந்தறிந்தேன். இதை போல இப்போது உங்களுக்குள் இருக்கக்கூடிய துன்ப வினையினை நீக்க நம்மை நாடி வந்த இந்த நிலையில் சாமி ஏதோ செய்வார் என்று நினைக்கு பதில் நான் கண்டுணர்ந்த இந்த உணர்வின் தன்மையை உங்களுக்குள் எண்ணி எண்ணத்தால் நுகரச் செய்து இந்த உணர்வின் தன்மை ஊழ்வினையாக பதிவு செய்து இதை நினைவு கொள்ளும் போது உங்கள் அறியாது உங்களுக்குள் நீங்க நன்மை செய்திருந்தாலும் பிறர் செய்த துன்பை தெரிந்த இந்த துன்ப உணர்வுகள் உங்களை இயக்காத வண்ணம் இதை நீங்க எண்ணும் போது அதை நுகர்ந்து உங்கள் நல்ல எண்ணத்தை காத்து அந்த உணர்வின் தன்மையை மெய்வழி காணும் அந்த நிலையை ஏற்படுத்ததான் இப்போது சொல்லுகின்றது. ஆகவே இப்ப கேட்டுணர்ந்தவர்கள் அனைவரும் இப்ப நாம் சாமி சொன்னார் அந்த மகரிஷின் அருளொளி பெற முடியும் என்ற ஏக்கத்துடன் இந்த ஆத்மசுத்தி என்ற நிலையை உங்களுக்கு நினைவுபடுத்துகின்றேன். எப்போதெல்லாம் உங்க வாழ்க்கையில் நல்லது செய்து எதிர்நிலையான உணர்வுகள் நீங்க சுவாசிக்க நேரும் போது அதை உங்களை துன்புறுத்துகின்றதோ அந்த உணர்விலிருந்து மீள நீங்கள் சாமி சொன்னார் என்ற இந்த நிலை எண்ணத்தில் வைத்து அந்த மகரிஷிகளின் அருளை நான் பெற வேண்டும் என்று இயங்கும் போதோ அந்த உணர்வின் தன்மையில் நீங்கள் நுகர்ந்து உங்கள் உடலுக்குள் சென்று உங்கள் அறியாத வேதனைப்படும் இந்த உணர்வை அது தொடக்கச் செய்கின்றது. ஆக நீங்க எண்ணும் வேகமான உணர்வு எப்படி வராகன் சாக்கடையை பிளந்ததோ இதேபோல் அந்த மெய்ஞானி உணர்வை நீங்கள் எண்ணி இந்த உடலுக்குள் பெற வேண்டும் என்று உணர்வை செலுத்தும் போது ஆத்ம சுத்தி என்ற நிலை வரும்போது உங்க உடலுக்குள் இந்த வீரியத்தன்மைகள் பிறந்து நாம் இந்த வாழ்க்கையில் ஒவ்வொருவரும் செய்த அவருடைய உணர்வு அலைகள் நமக்குள் சூழ்ந்து கொண்டிருக்கும் இந்த சாக்கடையான உணர்வை இதை பிளந்து அந்த ஞானியின் ஆற்றலை நாம் நுகர்ந்து அந்த உணர்வின் தன்மை நமக்குள் செலுத்த இது உதவும். இப்படித்தான் என் குரு காட்டினார். இந்த நிலைகள் பாற்றுவதற்குத்தான் அந்த ஞானி தனக்குள் விளைந்த நிலையை மற்றவர்களும் அதை அறிந்து நுகர்ந்து தன் வந்த தன்னை அறியாது வந்த தீய வினைகளை போக்க நாம் முன் சேர்த்துக் கொண்ட வினைகளுக்கெல்லாம் நாயகனான நிலையை இந்த விநாயகர் அங்க வைத்து, இதை யார் வைத்தது? அகஸ்தியன். ஆக மேற்கே பார்க்க இந்த விநாயகனை வைத்துவிட்டு நாம் கிழக்க பார்க்க அந்த விநாயகனை எண்ணும் போது அந்த இதை உணர்த்திய அந்த அகஸ்தியமா மகரிஷி அந்த துருவத்தை அறிந்து துருவ ஆற்றலை பெற்று துருவ நட்சத்திரமான அந்த மகரிஷிகளின் அருள் சக்தி நான் பெற வேண்டும் என்று நம் உயிரின் நினைவை நாம் கண் கொண்டு நினைத்து நாம் விண்ணை நோக்கி ஏகி அந்த மகரிஷிகளின் அருள் சக்தி நான் பெற வேண்டும் ஈஸ்வரா என்று ஏங்கி அது என் உடல் முழுதும் படர வேண்டும் ஈஸ்வரா என்று இந்த நினைவில் நாம் எப்படி கண்ணை விண்ணை நோக்கி ஏகினோமோ அதே உணர்வின் நினைவை கண்ணை உள் செலுத்தி நமக்குள் இருக்கும் ஒவ்வொரு உணர்வலைகளையும் அந்த மகரிஷிகளின் அருள் சக்தி பெற வேண்டும் என்ற நினைவை உந்தி தன் உணர்வுக்குள் பெற வேண்டும் என்ற ஏக்க உணர்வுடன் தன் உடலை தியானிப்பது. அதைத்தான் அன்று அந்த விநாயகன் நிலைகளை அது செயல்படுத்துது. இந்த பிள்ளையா மிருகன் நிலைகளிலிருந்து மனிதனான பின் இந்த உடலை நீ எதுவாக ஆக்குகின்றாய்? எண்ணியதை உயிர் படைக்கின்றது, எண்ணியதை உயிர் இயக்குகின்றது, உணர்வின் அலையாக உடலை இயக்குகின்றது, விளைந்ததை அந்த உணர்வின் தன்மை தனக்குள் விளையச் செய்கின்றது, விளைந்த உணர்வை தன்னுடன் எடுத்துச் செல்லுகின்றது. உடலை விட்டு சென்ற பின் எந்த உணர்வோ அது விளையச் செய்கின்றது என்ற நிலையத்தான் அங்கே காட்டுவதற்கு இந்த மனித உடல் பெற்றவன் நாம் எதை எண்ணி நமக்குள் சேர்க்கின்றோமோ அந்த உணர்வை இயங்கி அந்த உணர்வின் தன்மை உடலை இயக்கி நம் உடலுக்குள் அதை விளையச் செய்து விளைந்த உணர்வின் தன்மை தனக்குள் இந்த உயிருடன் ஒன்றி அது எடுக்கச் செல்லப்படும் போது நாம் எதை எடுத்தோமோ அந்த உடலை பெறும் தன்மைக்கு நம் உயிர் ஆளாக்குகின்றது என்ற இந்த நிலையை உணர்த்துவதற்குத்தான் வினையெல்லாம் தீர்ப்பவனே விநாயகனே. நாம் முன் சேர்த்துக் கொண்ட வினைகளுக்கு நாயகனாக இந்த மனித உடல்தான் அது நாயகனாக அமைந்திருக்கிறது என்றும் ஆனால் அதே சமயத்தில் ஆதி முதல்வனே இந்த உடலை வைத்து ஆதி முதல்வனான நம் உயிர் இந்த நாம் புழுவிலிருந்து நாம் மனிதனாக வளர்ப்பதற்கும் முதன்மையாக இருந்தவன் நம்ம உயிர் என்ற இந்த நினைவை நமக்குள் எடுத்து இதை போல அந்த மகா ஞானி தன் சந்தர்ப்பத்தால் இருளை நீக்கி ஒளிபெற்ற அந்த உணர்வை அவனை எண்ணி அந்த வினையை நாயகனாக்குவதற்கு அவன் கற்றுணர்ந்த அவன் அறியாது உட்சென்ற அவனுக்குள் இயக்கிய அந்த உணர்வின் நினைவை நாம் இந்த விநாயகனை நாம் பார்க்கப்படும் போது அதை விண்ணை நோக்கி நாம் ஏகி அந்த மகரிஷிகளின் அருசக்தி நான் பெற வேண்டும், என் உடல் முழுதும் படர வேண்டும், என் ஜீவாத்மா பெற வேண்டும் ஈஸ்வரா. ஏனென்றால் நான் பண்புடன் பரிவுடன் பிறருக்கு நாம் உதவி செய்திருந்தாலும் இந்த பண்பையும் இந்த அன்பையும் அவன் உணர்ந்த அவனுக்கு அவன் உடலை விட்டு செல்லப்படும் போது நான் செய்த பண்பையும் அன்பையும் நினைவுகொண்டு அந்த உடலை விட்டு வெளியேறும் போது அவன் துன்புற்று துன்பமான நிலைகளில் அந்த உடலை விளைவைத்த நிலையும் கடைசியில் அந்த துன்பத்திலிருந்து நீக்க நாம் உதவிய நிலைகள் கொண்டு அவன் எண்ணி பார்க்கப்படும் போது அந்த உடலை விட்டு பிரிந்து சென்ற ஆத்மா என் உடலிலே வந்து விடுகின்றது. அவன் உடலை விட்டு பிரிந்து சென்ற பின் நான் என்ன எண்ணுகின்றேன்? உதவி செய்தேன், என்னமோ கொடுத்து வைக்கல, போயிட்டான் நான் என்றேன். அப்போ அந்த உயிராத்மா இந்த ரெண்டு நினைவுகள் வரும்போது அந்த உயிராத்மா என் உடலுக்குள் வந்துகின்றது. நன்மை செய்தேன், ஆனால் நான் தீன்மை செய்யவில்லை. ஆனால் அந்த ஆத்மா என் உடலுக்குள் வந்து விடுகின்றது. வந்த பின் நான் அது என்னென்ன வேதனைப்பட்டதோ அதையும் என் உடலிலே செயல்படுத்துகின்றது. ஆனால் அதை நாம் முறியடிக்க வேண்டும் என்றால் அந்த ஞானி காட்டிய நினைவு கொண்டு இந்த விநாயகனை பார்க்கப்படும் போது இதை உணர்த்திய அந்த மகரிஷின் அருளை நான் பெற வேண்டும் என்று நாம் எண்ணி என் உடல் உள்ள ஜீவாத்மா அது பெற வேண்டும் என்று இந்த உணர்வை செலுத்தப்படும் போது கண்ணின் நினைவலையிலே அந்த ஜீவாத்மாவும் பெறுகின்றது. ஆனால் அதனுடைய இயக்கத்தை நாம் குறைக்க நாம் தான் அதை செய்ய வேண்டும். இல்லை என்றால் அது எடுத்துக்கொண்ட வேதனையை நமக்குள் கிளந்திருந்து அந்த வேதனையான உணர்வை நுகரச் செய்து நமக்குள் அந்த வியாதியை உருவாக்கிவிடும். நம்முடைய எண்ணமும் அதனுடைய உண்ணமும் ரெண்டும் நாம் நுகரப்படும் போது கலக்க உணர்வுகள் பெற்று சிந்திக்கும் திறன் இழந்து எல்லோருக்கும் நன்மை செய்தேன், என்னை ஆண்டவன் இப்படி சோதித்துக் கொண்டிருக்கிறான் என்ற மீண்டும் நாம் வேதனைத்தான் நுகர்ந்து வேதனை அதிகமாக உருவாக்கிக் கொள்ள வேண்டிய நிலை வரும். இதை போன்ற நிலைகள் எல்லாம் இருந்து நமக்குள் வந்தாலும் அதை நாம் இதை போன்ற அந்த விநாயகனை நாம் பார்க்கப்படும் போது அகஸ்தியனும் அந்த அகஸ்தியன் துருவத்தை அறிந்து துருவ நட்சத்திரமான அந்த சக்தியை நாம் எண்ணி என் உடல் முழுதும் பெற வேண்டும் என்று அதிலிருந்து வெளிவந்த நாரதன் என்ற அந்த அணுவின் தன்மை நாம் சுவாசிக்கும் போது நமக்குள் ஏற்படுத்தப்பட்ட இந்த விஷத்தன்மையை கலைத்து அந்த முய்வுணர்வின் தன்மை நமக்குள் தெளிவுபடுத்தும் நிலையாக நமக்குள் அது விளையச் செய்வதற்கு அந்த ஞானி இந்த விநாயகரை அங்க வைத்தார்கள்.